ஏத்தே, அப்படி என்னதான் பார்த்துட்டு இருக்கிய அந்த நோட்டுல?
ஏம்மா, தென்னந்தோப்புல உள்ள கணக்கெல்லாம் எழுதி வச்சிருக்காருமா. பூரா தப்பு தப்பா எழுதியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சதை தான் எழுத முடியும்.
கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நல்ல ஆளே கிடைக்க மாட்டேங்குது. நீயாவது போட்டி.
ஏத்தே, எனக்கு கணக்கே வராது தெரியுமா?
அப்ப காலேஜ்ல என்னத்த படிச்சு கிழிச்ச?
அது நான் வெறும் பாஸ் மார்க் தான் வாங்கினேன் பாத்துக்கிடுங்க. நிறையெல்லாம் கணக்கு வராது, எனக்கு கணக்கே பிடிக்காது.
ஆமா, இவளுக்கு கணக்கு பிடிக்காது. இவளுக்கு சோறு கறி பொங்க தான் பிடிக்கும்.
சோறு கறி பொங்குறது ஒண்ணும் கேவலம் கிடையாது. சோறு கறி பொங்கி போட்டே பெரிய பெரிய ஆட்களா ஆயிருக்காவ. இப்ப கூட ஒரு அண்ணே எல்லா வீடுகளுக்கும் சோறு பொங்கி போட வரல, பெரிய பெரிய சினிமா நடிக்கிற வீட்டுக்கெல்லாம். ஏதோ ரங்கராஜோ பங்கராஜோ.
அடுத்த ஆளுகளை பத்தி பேசுறதெல்லாம் இருக்கட்டும், நீ பேசாம படிச்ச படிப்புக்கு வேலைக்கு போ.
அப்படி சொல்லாதுங்க. நாட்டுல எத்தனையோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காவ. படிச்ச வேலைக்கு தான் போகணும்னு இல்ல, பிடிச்ச வேலைக்கும் போலாம்.
பெரிய தத்துவம் பேசிட்டு கிடக்காதப்பா.
மகாராஜா எங்க? காலையில ஒரு நான் பார்க்க இல்ல.
ரூம்ல கிடக்கான்.
2-3 நாள் அவர் மோரே சரியில்லையே, நான் போய் பார்த்துட்டாரே.
ஆ சரி சரி, போய் பார்த்துட்டு வா.
எத்தா மகாராஜத்தா, என்ன 2 நாளா மூஞ்சி சரியில்லை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தர்ஷினி.
எங்க அத்தானை பத்தி எனக்கு தெரியாதா? மோரக்கட்டைய பார்த்தாலே தெரிஞ்சு பெருமே. எப்பவும் மாதிரி இல்லையே, என்ன விஷயம்?
தர்ஷினி, நான் ஒரு குழப்பத்தில் இருக்கேம்மா.
அட, எங்க அறிவுள்ள அத்தானுக்கு குழப்பமா? இருங்க, என்னன்னு கேட்டுருவோம். சொல்லுங்க தான், என்ன குழப்பத்துல இருக்கிய?
நான் சொன்னா நீ வருத்தப்படக்கூடாது, சரியா?
எம்மாடி, நான் வருத்தப்படுற மாதிரி ஏதோ எங்க அத்தன் சொல்ல போறாரே.
இல்லை தர்ஷினி, அன்னைக்கு பணியார கடையில் ஒருத்தன் வந்து உன்கிட்ட வம்பு பண்ணான்னு நான் அவனை பேட்டை கொண்டு அடி அடின்னு அடிச்சு மண்டையை பழந்தாம்ல.
ஆமாத்தா, அது எதுவும் போலீஸ் கேஸ் ஆயிட்டோ?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இனியால் பொண்ணு இருக்குல்ல, அது வந்து அன்னைக்கு என்கிட்ட வந்து சொல்லிட்டு போகுது. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தது.
ஆமா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தாவளே.
ஆ, அன்னைக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து தர்ஷினிக்காக பேட்டை வச்சு அடிச்சிங்களா, அது எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஆனால் தர்ஷினிக்காக நீங்கள் சண்டை போட்டது தப்பு இல்லை, ஆனால் எனக்கு அதை பார்க்க ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னுச்சு.
சரி.
நான் சொன்னேன், எங்கள் வீட்டு பொண்ணு மேலே கை வச்சா நான் சும்மா விடவேன்னா, அதனால தான் நான் அப்படி பண்ணேன், இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, டியூப்லைட் டியூப்லைட், நீங்கள் சரியான டியூப்லைட் அப்படிங்காங்க. எனக்கு அது என்னன்னே விளங்க மாட்டுக்கு. ஏன் லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? நான் இதை உன்கிட்ட சொல்லதுக்கே இவ்வளோ தயங்கி தயங்கி சொல்கிறேன்னு எதுக்கு பல்ல கட்டுற? உனக்கு கோவம் இல்லையா?
ஐயா மக்கு அத்தான், இனி உங்க பேரு மக்கு ராஜன் எத்தா, அந்த அக்காளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்குலாம் அது கோவமே பட்டிருக்காது. அது உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டு, அதனால தர்சினிக்கு ஒண்ணுன்னா இவர் பொங்குதாரு, நம்ம மேல லவ் இல்லையாக்கும் அப்படின்னு அதுக்கு ஒரு போச்சச்சீவி.
பொசசிவ் இல்லை, அது பேர் பொசசிவ்.
சரி அத்தா, நான் தமிழ் மீடியம் தான் படிச்சேன், கிராமத்துல படிச்சேன், எனக்கு வர்ற வார்த்தை தான் வரும் பார்த்துக்கிடுங்க. என்னை மாதிரி யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வருத்தம் வராதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
சரி, நீ விஷயத்த சொல்லு.
அதான் தான் அந்த அக்காளுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். என் மேல அவங்களுக்கு போட்டி பொறாமலாம் ஒண்ணுமே கிடையாது. உங்க மேல லவ், லவ்வோ லவ், பயங்கர லவ். அதான் அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. டியூப்லைட் டியூப்லைட் எதுக்கு தெரியுமா சொல்லியிருக்காங்க? இது கூட புரிஞ்சுக்காத மரமண்டையா இருக்கீங்களேன்னு சொல்லியிருக்காங்க. நேரா போங்க, மூஞ்ச கழுவுங்க, ட்ரெஸ்ஸை மாத்தி போடுங்க, ஒரு ரோசா பூவை வாங்குங்க, ஒரு தங்கத்துல ஒரு மோதிரத்தை வாங்குங்க. நேரா அந்த அக்கா கிட்ட போய் நான் உன்னை காதலிக்கிறேன், I love யூன்னு சொல்லிருங்க.
நீ வேற சும்மா கடை. எனக்கு பொம்பளை ஆட்கள்கிட்ட பேசினாலே கை கால்லாம் உதறும். இப்போ வாங்கிட்ட இவ்வளோ ஃப்ரீயாக பேசுகிறேன்னா நீ நம்ம வீட்டு பிள்ளை, உன்னைய நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எனக்கெல்லாம் அப்படி பேச முடியாது. தப்பாக நினச்சிட்டுனா அப்புறம் ஜென்மத்துக்கும் அந்த பிள்ளை மூஞ்சிலேயே முழிக்க முடியாது.
சரி ரைட்டு. அப்ப இவர் இப்படியே சொல்லிக்கிட்டு கடைசி வரைக்கும் உட்கார போறாரு. டாக்டரை வேற ஒருத்தன் வந்து கொத்திட்டு போக போறான்.
சே சே, அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணெல்லாம் கிடையாது. நீ ஏதாவது லூஸ் மாதிரி என்னை குழப்பாத.
ஆமா, இவளை குழப்புதாவ. உங்க மேல அவங்களுக்கு காதல் வந்துட்டு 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 நேரத்தோடி காலகாலத்துல காதல சொல்லி கல்யாணம் பண்ற வழிய பாருங்க. அம்பிட்டு தான் சொல்ல முடியும். டியூப்லைட்டுக்கு ஒரே அர்த்தம் இதுதான். நான் கிளம்புதேன், நீங்க தனியா யோசிச்சு நல்ல ஒரு முடிவா எடுங்க. பாய்.
என்ன இந்த லூஸ் இப்படி குழப்பி விட்டு போகுது? ஐயோ, என்னன்னு எனக்கு புரியலையே கடவுளே.
ஏ பிச்சைக்கார பையில, நீ இந்த வீணையை விடவே மாட்டியோ?
இது வீணை கிடையாது, கிட்டார். எத்தனை வாட்டி தான் சொல்றது மேடம், எலிஃபேன்ட் மேடம்.
சும்மா சோக காமிச்சிட்டே கிடக்கான். ஒரு நாள் கூட அதை அடிச்சு பாடினா கேட்டதே இல்லை.
கண்டிப்பா நான் ஒரு நாள் சூப்பரா பாடுவேன், இதை வாசிப்பேன், நீங்க அப்ப மயங்கிருவீங்க.
ஆமா ஆமா, மயங்குதா. இவன் பெரிய இளையராஜா இல்ல? பெருசா வீணையை வச்சுக்கிட்டு பேசிட்டு கிடக்கான். போய் என் மூஞ்சி மாறியும் பாரு.
எலிஃபன்ட் மேடம், என்னது கையில மண்டை? யாரை கொலை பண்ணீங்க?
எப்பே எப்படி பேசுதான் பாரு. இது விக்கு, தலையில மாட்டுத விக்கு.
இது எதுக்கு வச்சிருக்கீங்க?
அந்த நாதரி பொம்பளைகள் இருக்காள், எங்க அக்கா கூட சேர்ந்தவளுவ, அவளுக்கெல்லாம் சேர்ந்து என் முடியை வெட்டி விட்டாளுவல்ல. அதனால இப்ப நான் வந்து அழகாவே இல்லை. அதனால இந்த விக்கு வாங்கியிருக்கேன். இதை என் மண்டையில மாட்டி எனக்கு உண்மையான கூந்தல் மாதிரி காமிக்க போறேன்.
உங்களுக்கு இந்த மண்டை அழகா இருக்கு.
இந்த மண்டை பங்களா நாய் மாதிரி இருக்கு. இரு, இப்ப இந்த முடியை வச்சு காட்டுதேன்.
இப்ப பாரு இந்த பானுமதியுடைய அழக.
நீங்க எப்பவுமே அழகுதான் எலிஃபன்ட் மேடம்.
ரொம்ப ஐஸ் வைக்காத, எனக்கு ஜன்னி வந்துட போகுது. நீ என்னதான் ஐஸ் வச்சாலும் உனக்கு ஒரு நாள் சம்பளம் 10 ரூபா தான் மத்துக்கிட்டு.
பரவாயில்ல, நீங்க 5 ரூபா கொடுத்தா கூட போதும் எலிஃபன்ட் மேடம்.
பிச்சைக்கார பையில கேக்குன்னு நினைச்சேன். இந்த காலத்துல ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 200-300 ரூபாயிட்டு செலவுக்கு தேவைப்படும் பத்துக்க. நான் உனக்கு பழைய சாப்பாடு பழைய கஞ்சி போடுதேன், அது போக ஒரு நாளைக்கு ஒரு 10 ரூபாய் வச்சு எப்படி காலத்தை ஓட்டுத? என்ன கதை சொல்லு?
பணம் எனக்கு பெரிய மேட்ரே கிடையாது எலிஃபன்ட் மேடம். நான் அதை ஒரு நாளும் பெருசா நினைச்சதே கிடையாது.
பெரிய கோடீஸ்வரங்க பேசுற டைலாக்லாம் நீ பேசாதானே, பிச்சைக்காரனுக்கு ஏற்ற மாதிரி பேசு. ஆமா ஆமா, பிச்சைக்காரனுக்கு 1 ரூபா 2 ரூபா தான் கிடைக்கும். அப்ப நீ பணத்தை பெருசா நினைக்க முடியாதுல்ல. <laughs>
அப்படிலாம் இல்லை எலிஃபன்ட் மேடம்.
எப்ப பார்த்தாலும் நமக்கு புரியாத மாதிரியே பொடி வச்சு பேசுவான். சரி போ, வச்சு குளிப்பாட்டு. தம்பி ஊர்ல இல்ல, நல்லா சந்தோஷமா இருக்கு. இந்த பானுமதியை ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருவோம். இவளுக்கு வந்த வாழ்க்கைய பத்தியலா, எவ்வளோ பெரிய பங்களா வீடு போட்டிருக்கா. சே, நல்லா கொடுத்து வச்ச மவராசி தான். நம்ம தான் கிடந்து 5க்கும் 10க்கும் அல்லாடிட்டு இருக்கோம். எனக்குன்னு ஒரு மாப்பிள்ளைய பத்தி கட்டி வச்ச அவளை ஒன்றுத்துக்கு ஆகாத பிசினாரி பையன். இவளை பாரு, என் தம்பியை கல்யாணம் பண்ணா ஒரு வருஷம் கூட ஆவல டைவர்ஸ் பண்ணி 1 கோடி ரூபாயை வாங்கி நல்ல பெரிய வீடு போட்டா. என் புருஷனும் இருக்கானே, எனக்கு கடனாலேயே ஆக்கி விட்டு வெளிநாட்டில் கிடக்கான். அவன் மோரைய வேற எல்லாரும் பார்க்கணும் பார்க்கணுங்க. அவனை பார்த்துட்டாலும் ரொம்ப ஆக்கமாக தான் இருக்கும். சரி, கேட்ட திறந்து உள்ளே போவோம். என்ன பானுமதி எப்படி இருக்க? என்ன குடிமி பொய்யாம இந்த பக்கம் வார, சரியில்லையே. ஏமா அப்படி பேசுற? என்னதாலும் நீ தானமா எங்க வீட்டுல மொத மருமவ. அதெல்லாம் அத்து விட்டு அதெல்லாம் பழைய கதை. பழைய கதையெல்லாம் அங்க பேசக்கூடாது, புதிய கதையே பேசுங்கள். புதிய கதையா? இவனை கல்யாணம் பண்ணிட்டியோம்மா? சி, உனக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்க. இவனும் உடனே பள்ளி இழிச்சிருவான். இல்ல ஊருக்குள்ள அரசல் புரசலா பேசாவளே, அதான் கேட்டேன். ஊருக்குள்ள பேசுதாவள நீ பேசுதியான்னு யாருக்கு தெரியும்? வாயை கிழிச்சு தச்சு முடியாம பாத்துக்க. ஐயா, காலையில இருந்து சாப்பிட மறந்துட்டேனே, அதான் ஒரு படியா வருது.
எலிஃபன்ட் மேடம் என்னாச்சு? எலிஃபன்ட் மேடம், எலிஃபன்ட் மேடம் மயங்கிட்டீங்களா? எலிஃபன்ட் மேடம் என்னாச்சு?
அடி சக்க, அதான பார்த்தேன், பிள்ளை உண்டாயிருக்கா. இந்த பிச்சைக்கார பையில கூட வச்சுட்டு தெரியும் போதே நினைச்சேன். சி, கேவலம் கட்டவ, இவளை நம்பவே முடியாது, பயங்கரமான ஆளு. இப்படி சேர்ந்து வாழ்றதுக்கு அவனை கல்யாணம் கட்டிக்கிட வேண்டியதானே? எப்படி கெட்டவா அவன் பிச்சைக்காரம்ல. என் தம்பி மாதிரி பணக்காரா இருந்தா இந்நேரம் அவனை கல்யாணம் பண்ணியிருப்பா. சரி, இவ குழந்தைண்டான விஷயத்த ஊர் புறம் சொல்லணும், இல்லைன்னா நமக்கு மண்டெல்லாம் வெடிச்சிரும். இந்த nettavalli கூட்டத்தில் சொன்னாலே பாதி ஊருக்கு தெரிஞ்ச மாதிரி தான். முதல்ல போய் சொல்லுவோம்.
எலிஃபன்ட் மேடம், எலிஃபன்ட் மேடம் முழிங்க.
இன்னும் மோரில் தண்ணி விழுது.
என்னாச்சு எலிஃபன்ட் மேடம்?
காலையிலேருந்து சாப்பிட மறந்துட்டேன் பத்துக்கிட்டு, அதான் ஒரு படியா வந்திருக்கு. சரி, சாப்பாடு வச்சு கொண்டு வா, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உறங்கினா சரியாயிரும். சார், ஒரு நேரம் சாப்பிடனாலும் மண்டை குத்து வந்துருது.
சரி, நான் எடுத்துட்டு வரேன்.
குடிமி என்ன ஓடிட்டா? வந்தா அதுக்குள்ள ஓடிட்டாளே.
பூ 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 வாங்குங்கம்மா பூ.
இவளுக்கு இதே வேலையா போச்சு. எப்போ பார்த்தாலும் பூ பூன்னு கத்திட்டு கிடக்கா. அன்னைக்கு ஒரு ஆள் என்கிட்ட கேக்கு, பேக்கரியில் பூ விற்கிங்களான்னு. இல்லை என் நேரம் சொன்னோன்னா வேலையை விட்டு போகிறேன்னு சம்பளத்தை குடும்பா. வேலைக்கு சேர்ந்து 10 நாள் தான் ஆகுது.
ஐயா இவர் வந்துட்டாரு. கேக்கு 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 வாங்குங்கம்மா கேக்கு.
இன்னைக்கு என்ன பேர் வச்சிருக்காளோ தெரியலையே. சரி மஞ்சள் சட்டனே கூப்பிடுவோம். ஏம்மா மஞ்சள் துணி,
இங்க இருங்க, மனுஷங்களுக்கு எதுக்கு பேரை விடுதாவ? பேரை சொல்லி கூப்பிடுங்க.
இன்னைக்கு என்னம்மா உன் பேரு?
இன்னைக்கா? இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே என்னுடைய பேரு கன்சிகா மொட்டைவேணி.
கன்சிகா முட்டை வேணியா? சரி அப்புறம் மொட்டை வேணினே கூப்பிடுதேன்.
அது இப்படி புல்லா கூப்பிட்டாதான் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
ஏம்மா பெரிய பெரிய பேர்லாம் வாயில நுழையாதுமா, மொட்டை வேணினே கூப்பிடுதேன். ஏம்மா மொட்டை வேணி, இங்கே கிளம்பு, நேரம் ஆயிட்டு மணி சாயந்தரம் 6 ஆயிட்டெல்லாம் கிளம்பு.
நீங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, நான் கிளம்புதேன்.
ரவுண்டா? நான் என்ன போலீஸா கூர்க்காவா? ஒரு ரவுண்டும் போக வேண்டாம், நீ கிளம்பு.
இவரை ஏதாட்டு சொல்லி கிளப்பி விட்டுட்டு கொஞ்சம் பண்டங்களை எடுத்துட்டு போய் கூடையில வச்சு விற்கணும். ஐயா, அந்த தெரு முக்கில் ஒரு 500 ரூபாய் கிடந்தது, அது உங்களுடைய பணம் தானே?
500 ரூபாயா? ஆமா ஆமா ஆமா.
500 ரூபானே அல்பத்தனமா ஓடுதாரு. சரி, நமக்கு தேவையான பண்டங்களை ஒரு பையில எடுத்து வச்சுட்டு நம்ம இன்னைக்கு தெரு தெருவா வித்துட்டு அதில் கொஞ்சம் காசு சம்பாதிக்கணும். எப்படிலாம் சம்பாதிக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தது இந்த மாதிரியான ஐடியாக்கள்லாம் தோணும். இந்த மாதிரி ஐடியாக்களை பெறுவதற்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் www.kansikamottaveni.com. கட்டப்பை நிறைய பண்டங்கள்.
ஏம்மா மொட்டை வேணி, மொட்டை வேணி அதுக்குள்ளே ஓடிட்டா போலயே. இன்னைக்கு சம்பளமும் வாங்காம போயிட்டா. சரி நாளைக்கு சேர்த்து வாங்குவா. அப்புறம் பண்டை எதுவும் கேட்கல, ரஸ்க்கு பண்ணுன்ட்டு கிடப்பாள. ஆள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கான்னு சேர்த்தேன். ஆனால் அது ஒரு மாதிரி மெண்டலுக்கு இருக்க மாதிரி இருக்கு. சரி நம்ம வேலையை பார்ப்போம்.
எக்க மனசே சரியில்லைக்கா. இல்லைக்கா, இந்த சான்ஸ் ராணி பிள்ளை வந்து நிறைய வேலைலாம் செய்து பத்திலா, அதில் எங்கள் அத்தை பாட்டி இப்போல்லாம் என்கிட்ட வந்து பாசமாகவே இருக்க மாட்டுக்கு.
ஆமா, இவ அத்தை பாட்டி விட்ட ரொம்ப பாசமா இருந்து கிழிச்சது. என்னகிட்டே அது உன்ட்ட பாசமா இருந்திருக்கு.
இல்லை கீதாக்கா, மிந்தியாட்டம் ஒன்றுக்கு ரெண்டாட்டும் என்கிட்ட பேசிட்டு அடக்கும். இப்போ அந்த பிள்ளை வந்ததுக்கப்புறமா என்கிட்ட சரியாக பேசவே இல்லை. எல்லா வேலையும் அவளை செய்ய செய்ய சொல்லிட்டு அடக்கா. அவளும் நல்லா செஞ்சு கொடுத்துருதா. அதனால சான்ஸ் ராணி சான்ஸ் ராணின்னு ஒரே குலைச்சல். அவளை பார்த்தீங்கன்னா மொட்டைச்செல்லாம் மொட்டைச்செல்லாம் அவள் கிடந்து குலையுதா.
ஏன் உனக்கு பொசசிவ் ஆகுதோ?
பொச பொசாவும் அவளை கசகசாவும் அவளை. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்படியே போச்சுன்னா எனக்கு அந்த வீட்டில் மான மரியாதையே இல்லாமல் போயிருமோ, என்னை அப்படியே ஒதுக்கிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது.
அப்ப நீயும் நல்லா இழுத்து போட்டு வேலையெல்லாம் செய்யு. அவ ஒரு வேலை செஞ்சானா நீ ஒரு வேலை செய்யு. அவ காய் நறுக்குனானா நீ குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணு. இப்படி ஒன்று ஒன்றா செஞ்சாதான் உங்க அத்தைப்பட்டி மனசுல இடம் பிடிக்க முடியும்.
வேலை செய்யறதுக்கே மனசே வரமாட்டேங்குது. ஒரு மாதிரி எரிச்சலாக வருது. வேலை செய்யணும்னு நினைக்கும் போது உடம்பு சரியில்லாத மாதிரியே மனசுக்குள்ளே தோணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ ஒரு தண்ணி கேன் இருக்குது, இப்போ அதை எடுத்து மாட்டணும்னு வைங்களேன். அப்போ எனக்கு என்ன தெரியுமா மனசில் தோணும், எம்மா இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்குது, எதுக்கு தண்ணி கேன் எடுக்கணும் அப்படிங்க. வேலை என்னென்ன வேலை செய்யணும்னு நினைக்கணும். அப்பப்போ ஒரு ஒரு வலி வர்ற மாதிரியே மனசில் தோணுதுக்க.
அதுல மனபிராந்திட்டி.
ஏக்கா நான் குடிக்கவே மாட்டேங்க்கா, அப்புறம் எப்படிக்கா எனக்கு மனசில் பிராந்தி ஓடும்.
உன் மோர மனபிராந்தினா அதெல்லாம் உன்னுடைய கற்பனை நினப்புன்னு அர்த்தம்.
இல்லைக்கா, நீங்கள் இன்னும் நாளைக்கு இப்போ பாத்திரம் கழுவணும்னு நீங்கள் நினைங்களேன், நாளைக்கு நீங்கள் பாத்திரத்துக்கிட்ட போய் நில்லுங்களேன், உங்களுக்கு மேல்கால்லாம் வலிச்சுக்கிட்டு காய்ச்சல் அடிக்கிற மாதிரியே தோணும். எல்லா பொம்பளையாளுக்கும் அப்படிதான் உண்டு. எல்லா பொம்பளையாலும் சொல்லுங்க, அது உண்மைதானே?
அப்படிலாம் எனக்கு கிடையாதும்மா. எனக்கு பாத்திரத்தை பார்த்த உடனே ஒரு வேகம் வரும், ஒரு வெறி வரும். அம்புட்டி பட பட படன்னு விலைக்கு போட்டாதான் மூச்சே வரும்.
அப்போ நீங்கள் நார்மல் பொம்பளை இல்லைக்கா, சைக்கோ பொம்பளை.
பேட்டி லூசு. பு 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 பண்டம் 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 வாங்குங்கம்மா பண்டம்.
ஏ கீதாக்கா, உங்கள் கடையில் வேலை பார்க்குற அரைமண்டல் வருது பாருங்க, மண்டையில் என்ன கூட?
ஏட்டி சில்பா செட்டிங்க வா. ஏட்டி அவ பேர் சில்பா செட்டியா? எலிச்சக்கா ஒரு நாளைக்கு ஒரு நடிகை பேர் சொல்லுவா பார்த்துக்கிடுங்க. இப்போ பாருங்க ஒரு நடிகை பேர் சொல்லுவா. என்னங்க வா, என்ன பண்ண வைக்க கொண்டா நாங்கள் வாங்கதோம். உன் பேர சொல்லு.
நல்ல நல்ல பண்டங்கள்லாம் இருக்கு, வாங்குறீங்களா? என் பேரு கன்சிகா மொட்டவேணி.
என்னடா இது கன்சிகாக்கு வந்த சோதனை?
ஏட்டி எங்க கடையில் தானே வேலை பார்த்துட்டு இருந்த, இது என்ன தனியாக பண்டம் வித்துட்டு இருக்க? நீ செய்வியோ?
ஓனர் பொண்டாட்டில இவ, நமக்கு அளவண்டது தெரிஞ்சதுன்னா நாயா ஆடுவா. இதாட்டு சொல்லி சமாளிப்போம். ஆமாக்கா, வேலை முடிச்சு வீட்டில் போயிட்டு கொஞ்சம் பண்டங்கள்லாம் சுட்டு கொண்டு வந்து தெரு தெருவா விற்பேன்.
அப்போ வாங்கிட்டே நம்ம கடைக்கு பண்டம் ஆர்டர் எடுக்கலாம் போலயே. நம்ம கடைக்கு ஃப்ரெஷ்ஷாக சுட்டு வைடி, முறுக்கு அதிரசம் அதெல்லாம் நல்லா வாங்குவாவ.
இதுவே இவ கடையில இருந்து ஆட்டையை போட்டதுதான். வாயில பூரா லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு இவ வர வரத பாரு மினுக்கி.
கூடையே இறக்கம்மா.
கூடையே இறக்குனா இவ கடையில உள்ள பண்டன்னு கண்டுபிடிச்சிருவா. இதாட்டு சொல்லி ஓடிடுவோம். இன்னைக்கு நான் விரதம், யாருக்கும் விற்க மாட்டேன்.
ஏ அரைமண்டலு, வேற தானே நீ திங்காத, எங்களுக்கு எதுக்கு கொடுக்க மாட்டுக்க? வித்துட்டு அலைஞ்செல்லாம் பண்டம் பண்டோன்னு.
பொம்பளையாளுக்கெல்லாம் நான் பண்டம் விற்க மாட்டேம்மா, ஆம்பளையாளுக்கு தான் விற்பேன். இது என்ன கூத்தா இருக்கு? பொம்பளையாளுக்கு பண்டம் விற்க மாட்டாளாம? நல்லா இருக்க கதை. கூட இருக்குமா? 4 பொம்பளையெல்லாம் சேர்ந்து இருந்தா நான் பண்டம் கொடுக்க மாட்டேன்.
எப்பல என்ன ஒரு தினசா பேசிக்கிட்டு இருக்க? இறக்குட என்ன இருக்குன்னு பார்க்கும், காசுலாம் தந்துருவோம். என் ஊருக்குள்ள எங்களை பத்தி தப்பா சொல்லி வச்சிருக்கா அவ்வளோ, இவங்க காசு தர மாட்டாவன்னு.
இல்லக்கா, பல் ஃபுல்லா வெளியே தெரியிற பொம்பளையாளுக்கு நான் தரமாட்டேன்.
ஏட்டி என்ன நம்ம கடையில தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? ஓனர் பொண்டாட்டி நான் சொல்லுதேன், ஓனர் அம்மா கூடைய கீழே இருக்கு.
இல்ல ரோஸ் பூ வச்சவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு இருக்கேன். இப்படி என்ன ஒரு மாதிரி மாத்தி மாத்தி மெண்டல் கணக்கா பேசிக்கிட்டு இருக்க?
காட்டு அப்படி என்ன பண்ண வச்சிருக்க? இல்ல கொடுக்க முடியாதும்மா, பொம்பளை ஆளுக்கே கொடுக்க முடியாது.
நீ ரொம்ப ஓவரா போற. நாளைக்கு கடைக்கு தானே வேலைக்கு வரணும் பாரு, உன்னை வேலையை விட்டு தூக்க சொல்லுது.
நோட்டீஸ் கொடுக்காம வேலையை விட்டு தூக்க முடியாது. 2 மாசத்துக்கு முந்தி நோட்டீஸ் கொடுக்கணும்.
ஆமா, இவ பெரிய ஐடி கம்பெனில வேலை பார்க்க பாட்டி.
நீ போட்டி, இப்ப நீ ஒன்றும் ஓனர் கிடையாது. நான் வேற நீ வேற.
அப்படி என்ன டீ பண்ட வச்சிருப்பா? கண்ணில் காட்டாம தூக்கிட்டு ஓடதா?
எனக்கு தெரிஞ்ச பண்டை எதுவும் வச்சிருக்க மாட்டா, வெறும் கூட மாதிரி தான் தெரியுது. இது கொஞ்சம் ஒரு மாதிரி அரை மண்டல் தானே, கூடையை தூக்கிட்டு தன்னால வந்திருக்கும், இப்ப ஓடுது.
இல்ல இல்ல, அதுல பண்ண தெரிஞ்சது நான் பார்த்தேன்.
அப்ப நம்ம மேலே ஏதோ கடுப்புல தூக்கிட்டு ஓடுதா போல. சரி விடுங்க, இவ ஒரு லூஸு.
ஏன் அப்படி பண்றா? கண்டுபிடிக்கணும்.